வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம Market இப்போ வரைக்கும் ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஒரு இருபது பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு இரநூத்தி முப்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இன்றைக்கி நிஃப்டி ஃபிஃப்டியில் ஓரளவு நல்ல வலட்டைல் பார்த்திங்கன்னா இருந்தது. காலையில் டைமில் Market ஓப்பன் ஆனதும் ஒரு சரிவை சந்திச்சு அங்கேருந்து அகெயின் ஒரு நல்ல ரெக்கவரை கொடுத்து திரும்ப இறங்கி இப்போ ஏறி அகெயின் பார்த்திங்கன்னா ஒரு இறக்கத்தை நோக்கி போயிட்டுருக்கு. ஓரளவு வலட்டைல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம Marketல இருந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் லாஸ்ட் இந்த வீக்கெண்டில் அப்படின்னா, Marketல ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் ஏற்படும் அப்படின்னா நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் எதிர்பார்த்தது நடந்ததான்னு கேட்டால் நடக்கலை. ஸோ காலையில் என்ன தான் பாசிட்டிவாக போனாலும் ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் தான் நம்ம Marketல ஏற்பட்டுட்டு இருக்கே தவிர ஸோ ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட் வந்து ஏற்படலை. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ட்ராக் பண்ணோம். பட் இப்போதைக்கு நம்ம நாட்டுக்கு ஒரு பக்கம் அமெரிக்கானால ஒரு தலைவலி இருந்தாலும் கூட மற்ற நாடுகளோடான உடனான ஒரு ஒப்பந்தம்லாம் ரொம்ப க்ளீனாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும், அதுவும் ஒரு நல்ல பாசிட்டிவ் இம்பேக்ட் ஏற்படுத்தும்னு நான் நினைக்கிறேன். பட் Marketல இந்த மாதிரி சூழ்நிலை தான் நமக்கான ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோக்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ண பங்குகள் எல்லாம் செக் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஃபினோலெக்ஸ் கேபிள் அண்ட் இந்த கோல்கேட், ஜோதி லேப் போன்ற பங்குகள், அடுத்தது ஏசிசி போன்ற பங்குகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போது எஃப்எம்சிஜி செக்டார் பங்குகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரெஷரில் இருக்கும். வரக்கூடிய காலாண்டு இந்த காலாண்டு ரிசல்ட்டில் ஒன்று ரெண்டு கம்பெனிஸோட ரிசல்ட் வந்திருக்கு. பட் அதுவும் அந்த அளவுக்கு அட்ராக்டிவான ஒரு ரிசல்ட்டாக இல்லை. ஸோ ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ மேபி ஃபர்தராக ஒரு டிப் கூட எஃப்எம்சிஜியில் நடந்தாலும் நடக்கலாம். பட் இருந்தாலும் எஃப்எம்சிஜி நான் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவாக வந்து இருக்குது. ஸோ அது போக இன்னும் சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு விரைவில் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை பற்றி நம்ம அப்பப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இன்றைக்கி டேயில் வங்கி பங்குகள் பொறுத்த வரைக்கும் ஆக்சிஸ் பேங்க் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட நாலரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றம். ஐசிஐசிஐ அண்டு ஹெச்டிஎஃப்சி பார்க்கும்போது ஸோ ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோதான். பட் கோட்டாக் பேங்க் பார்க்கும்போது இன்றைக்கி டேயில் நாலு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய அடியே கோட்டாக் பேங்க்கில் ஏற்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்தது பார்க்கும்போது இன்றைக்கி ஆட்டோ செக்டார் பங்குகளும் ஓரளவு ப்ரெஷரை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கு. அதுக்கு சில செய்திகள் இருக்குது, என்னன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மெட்டல் பங்கு மெட்டல்களான இந்த கோல்டு அண்ட் சில்வர் இன்றைக்கி டேயில் நல்ல பர்ஃபார்மன்ஸ். கோல்டு பீஸ் ஒரு மூணு சதவீதம், சில்வர் பீஸ் பார்க்கும்போது எட்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ சில்வர் பார்த்திங்கன்னா எம்சிஎக்ஸ்லேயும் நல்ல ஒரு ஏற்றத்தை தான் கொடுத்துட்ருக்கு. ஸோ எட்டு பர்சன்ட் வரைக்கான ஒரு ஏற்றம், புது ஒரு உச்சத்தை நோக்கி சில்வர் நகர்ந்து போயிட்டே தான் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ கோல்டு பார்க்கும்போது இன்றைக்கி டேல ஏறி இருக்கு, ஒரு ஒன்றே முக்கால் சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. பட் ஆனால் கோல்டை பீட் பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா சில்வரில் இன்றைக்கி நேற்றுன்னு இல்லை, தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டுட்டு தான் வந்துட்டுருக்கு. இதோட லாங் டேர்ம் பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி இண்டிவிஜுவலாக கூட வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ பெட்டரான பர்ஃபார்மன்ஸை சில்வர் டெலிவர் பண்ணிகிட்ருக்கு, கோல்டு ஆல்சோ டெலிவர் பண்ணிகிட்ருக்கு. நேற்று கூட ஒரு கமெண்ட் பார்த்தேன், ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணுக்கு வந்து நான் எப்படி நகை சேர்க்கறது, ஸோ கோல்டு பார்த்தீங்கன்னா இப்படி தொடர்ந்து ஏறிட்டே இருக்கே அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில் பல நண்பர்களும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பொண்ணை பெற்றவங்களாம் கவலைப்பட வேண்டாம், பையன் பெற்றவங்க தான் கவலைப்படணும். ஏன்னா போட்டு தான் இனி நகை வந்து பசங்க தான் போட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்ன்ட்டு மேபி ஏற்பட்டாலும் அது ஏற்படலாம். ஆனால் இந்த மாதிரி தொடர்ந்து வந்து கோல்டு ஏறிட்டே இருந்ததுன்னா இப்போவே பெருசாக யாரும் வந்து கோல்டெல்லாம் வந்து போடுறது கிடையாது. ஸோ ஃப்யூச்சர்லேயும் பெருசாக வந்து போடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. ஸோ இந்த முறையே பார்த்திங்கன்னா அழிஞ்சு போயிடும். அது போக ஸோ கோல்டு பார்த்திங்கன்னா நமக்கு சேஃப்டிக்கு அண்டு சொத்து சேர்க்குறோம் அப்படின்னு நினச்சி நம்ம கோல்டை சேர்க்குறதோட தான் நம்ம வந்து நிறுத்த போகிறோம். ஒன்று ஆபத்துக்கு, இன்னொன்று சொத்துக்கு பதிலாக இந்த கோல்டு இதுவும் ஒரு சொத்து அப்படிங்கிற ஒரு வகையில் நம்ம இதை வந்து சேர்த்திட்டே போவோம். அது மட்டும்தான் கடைசி வரைக்கும் நிலச்சிருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ கோல்டில் போய் தான் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் கிடையாதுங்கிறத நான் திரும்ப இந்த இடத்துல வலியுறுத்திக்கிறேன். ஸோ கோல்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்தில் உதவும், மாற்றுக்கிறது இல்லை. பட் நம்ம பெரிய பணம் பண்ணணும் அப்படின்னா கோல்டுலலாம் போய் பெரிய பணம் பண்ண முடியாது. ஸோ வளரும் நம்ம காசு. பட் நம்ம அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகணும், ஒரு பிஸ்னஸாக ஸ்டாக் மார்க்கெட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்டாக் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டியை கண்டிப்பாக லாங் டேர்முக்கு கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்தது ஸோ இன்றைக்கி ஆட்டோ செக்டர் பங்குகள் சரிவாச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வோக்ஸ்வேகன், பிஎம்டபிள்யூ போன்ற வாகனங்களோட விலை வந்து கணிசமாக குறையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இப்போது இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போது நூற்றி பத்து பர்சன்ட்லேருந்து நாற்பது சதவீதமாக டேரிஃபை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. இதனால் ஸோ இவங்களுடைய ப்ரைஸ் வந்து அட்ராக்டிவாக மாறுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. பட் எந்த அளவுக்கு ப்ரைஸ் கட் இருக்கும் அப்படின்னுலாம் வந்து தெரில. மேபி வாக்ஸ்வேகனுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் கட் இருந்ததுன்னா நல்ல ஒரு சேல்ஸை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மார்க்கெட்டில் இருக்குது. கரண்ட்டாக இன்னைக்கு டேயில் டாடா மோட்டார் வந்து ஒரு ரெண்டு சதவீதம், அதாவது பேசஞ்சர் வெஹிக்கிள் ரெண்டு சதவீதம் வரைக்கான சரிவு, மாருதி சுசுகி ரெண்டு சதவீதம் வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. மற்ற டூ வீலர் கம்பெனிஸும் இன்னைக்கு டேல இறக்கம் தான். மகேந்திரா அண்ட் மகேந்திரா மட்டும் பார்க்கும்போது இன்னைக்கு டேயில் அஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஆட்டோ செக்டர் பங்குகளும் இன்னைக்கு டேயில் ஒரு நல்ல ப்ரெஷரை தான் இப்போ வரைக்கும் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கு. பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாளில் அறிவிப்பெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இது எவ்வளோ வரப்போகுது, ஸோ இந்த கார் எவ்வளோ ப்ரைஸ் வரப்போகுதுன்ட்டு க்ளீனாக வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போது எந்த அளவுக்கான ஒரு போட்டித்தன்மை நம்ம மார்க்கெட்டில் ஏற்படுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஸோ இப்போது கனடா எனர்ஜி மினிஸ்டர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நாங்கள் எனர்ஜியில் ஒரு சூப்பர் பவர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு இந்தியாவோட உதவி தேவை அப்படின்ட்டு பேசுனது கனடாவோட எனர்ஜி மினிஸ்டர் வந்து பேசியிருக்காங்க. யாரோ ஒரு ஆள் பேசுனது கிடையாது. ஸோ இது ரொம்ப வந்து இப்போது உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து மாறி இருக்கு. ஸோ இப்போது இந்த ரெனியூபிளில் பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு அடுத்தபடியாக நம்ம ஒரு முக்கியமான ஒரு பிளேயராக இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ சீனாவில் இருக்கிற சீனாவோட ரிலையன்ஸை வந்து கம்மி பண்ணும் விதத்தில் நம்ம நாடை வந்து மற்ற நாடுகள், யூரோப் யூனியன் இப்போ அதனால தான் இங்கே ஒரு டீலை போடுறாங்க. ஸோ இப்போ மற்ற நாடுகளும் பார்த்திங்கன்னா சீனாவோட டிபெண்டன்சியை கம்மி பண்ணணுங்கிறதுக்காக நம்மளை நாடி வருவது ரொம்பவே பெருகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அடுத்த ஒரு க்ரோத் பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இங்கேயும் வந்து பல ட்ரேட்ஸ் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கனடா பார்க்கும்போது நேச்சுரல் கேஸ், அடுத்தது மினரல்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஸோ இந்த எனர்ஜி ரெனியூபிள் ப்ராடக்ட்டு, அதுக்கப்புறம் ஃபார்மா இதெல்லாம் வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. பட் இப்போதைக்கு சும்மா வாயை தான் வந்து திறந்திருக்காங்க. ஸோ என்ன நடக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் சோர்ஸ் கிட்டேருந்து, ஒன் சோர்ஸ் ஸ்பெஷாலிட்டி ஃபார்மா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இன்னைக்கு டேயில் அடிச்சு பொழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் வரைக்கான சரிவு இந்த ஒன் சோர்ஸில் வந்து ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்ப ஓவர் வேல்யூட் ஸ்டாக். இது ஒரு கான்ட்ராக்ட் ட்ரக் மேனுஃபேக்சரிங் ஒரு நிறுவனம். ஸோ இந்த நிறுவனம் ஆல்ரெடி நல்ல ஓவர் வேல்யூட் அண்ட் ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. இப்போ என்னென்னா கனடாவில் வந்து செமக்ளூடைட் டிலே காரணமாக இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதனால் மட்டுமா அப்படிங்கிறது தெரில. மேபி இந்த வருமானம் வந்திருந்ததுன்னா ஸோ மற்ற செலவினங்களை வந்து அவங்க குறைச்சிருப்பாங்க, ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருந்திருப்பாங்க. இப்போ இது இல்லாதனால தான் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அண்ட் கூடவே இந்த அந்த ஒன் டைம் லேபர் காஸ்ட் இதெல்லாம் சேர்ந்து இம்பேக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டியோட ஒரு பார்ட்னராகவும் வந்து இருக்காங்க. ஸோ பார்ட்னர்னா ஸோ அவங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் வந்து பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்து ரெட்டிக்கு கனடாவில் ஒரு அப்ரூவல் கிடைச்சதுக்கப்புறம் இந்த ஃபார்மாவும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். பட் இதை போய் இதை பிடிக்கிறதுக்கு ஏன்னா இது ஆல்ரெடி நல்ல ஒரு ஏற்றத்தில் தான் இருக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. ஸோ சேஃபர் சைடு பார்த்தீங்கன்னா ரெட்டி, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சரிவு ஏற்பட்டால் தான். ஸோ இன்னும் கொஞ்சம் வந்து இறங்கணும், இறங்குனா தான் நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். அதர்வைஸ் வந்து சும்மா இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷமாக பார்த்தீங்கன்னா இதே ஒரு ரேஞ்சில் தான் வந்து சுற்றிட்டு இருக்கே தவிர பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து ஏற்படலை. ஸோ பொறுத்து இருக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ஹெச்எஃப்சிஎல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஹெச்எஃப்சிஎல் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இவங்களுடைய டெக்னாலஜிலேயே டெவலப் பண்ண ஒரு ரவுட்டர்ஸ் பார்த்திங்கன்னா பாரத் நெட்டுக்கு வந்து வழங்கி இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க இந்த ரவுட்டரை பார்த்திங்கன்னா ஐடிஐக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஐடிஐ பார்த்திங்கன்னா அதை டிப்ளாய் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்கு. இது ஹெச்எஃப்சிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் ஹெச்எஃப்சிஎல் பார்த்திங்கன்னா தொடர்ந்து இறங்கு முகமாக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அரௌண்ட் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் கிட்ட வந்து இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் பார்த்திங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது, ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தது. இப்போது நல்ல ஒரு சரிவு பார்த்திங்கன்னா இந்த ஹெச்எஃப்சிஎல்ல வந்து ஏற்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. பட் இப்போதைக்கெல்லாம் நம்ம இந்த இடத்துல பெரிய ஒரு கான்சன்ட்ரேட் எல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். அடுத்தது ஸோ இந்த டெக்ஸ்டைல் ஸ்டாக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்ட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் லக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. நம்ம அதை பற்றி நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் தனியாக வந்து எப்படி நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணமோ அந்த மாதிரி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம் லக்ஸ் இண்டஸ்ட்ரீஸை பற்றி. ஸோ கோகுல்தாஸ் எக்ஸ்போர்ட்டை வந்து நம்ம திரும்ப இதையும் வந்து தனியாக டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஸோ இந்த பங்கு பார்த்திங்கன்னா இப்போ நல்ல சரிவை வந்து சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ யோ இந்த Europe Union deal trade deal பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. பட் அப்படி இருந்தும் கூட இந்த பங்குல இன்னைக்கு பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து ஏற்படலை. என்ன ரீசன்னா ஸோ யூரோப்பில் அவங்களுடைய ஒரு ஷேர் அப்படிங்கிறது ரொம்பவே வந்து கம்மி. குறிப்பாக ஸோ இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் வந்து எந்த இடத்துல, அதாவது ரெவன்யூ எங்கேருந்து அதிகமாக சம்பாதிக்கிறாங்கன்னா அமெரிக்காவிலேருந்து தான் வந்து சம்பாதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் வரைக்கான ரெவன்யூ அமெரிக்காவிலேருந்து தான் வந்துட்டு இருக்கு. பேலன்ஸ் வந்து ஒரு செவன்டீன் பர்சன்ட்குள்ளே பார்த்தீங்கன்னா யூரோப்பில் இருக்குது. அதிகமாக டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஆஃப்ரிக்காவில் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெயினான ரெவன்யூ ஏரியாவாக வந்து இருக்குது. ஸோ அதனால் யூரோப் you union பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஒரு ரெவன்யூவை உடனே வந்து கூட்டிருமான்னு கேட்டால் கூட்டாது. அதனால தான் இந்த பங்குல பெரிய ஒரு மாற்றம் இல்லை இன்னைக்கு டேவை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த யூரோப் டீல் எல்லாம் இந்த நிறுவனத்துக்கு பாசிட்டிவாக வருவதற்கு கண்டிப்பாக வந்து டைம் எடுத்துக்கும். ஏதோ எடுத்தவங்க கவுத்தோன்ட்டு டக்கு டக்குன்னுலாம் வராது. ஸோ அதனால் நமக்கு டைம் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இதை பற்றி நம்ம ஸ்டடி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். கிட்டத்தட்ட இந்த பங்கு ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கிட்ட இருந்தது. இப்போ வெறும் ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி லெவலில் என்ன இருந்ததோ அந்த லெவலை பார்த்தீங்கன்னா இப்போ ரீச் பண்ணியிருக்கு. ஸோ ஃபர்தராக ட்ராப் ஆகுமான்னு பார்ப்போம். மேபி இடப்பட்ட டைமில் நமக்கு அமெரிக்கா கிட்டேருந்து டேரிஃபை குறைக்கிறோம் அப்படி இப்படின்ட்டு ஏதாச்சும் ஒன்று சொன்னால் கண்டிப்பாக ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம இந்த பிஸ்னஸை இன்னும் வந்து டீட்டெயில்டாக வந்து ஸ்டடி பண்ணணும். கூடவே ஸோ இவங்களுக்கு இருக்கக்கூடிய காம்படிஷன் யார், என்ன, இவங்க கிளைண்ட் எப்படி இருக்காங்க, ஸோ அந்த கிளைண்ட்டுக்கு எத்தனை இந்த அவுட் சோர்சிங் நிறுவனம் இருக்குங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பலதும் வந்து ஸ்டடி பண்ண வேண்டியது இருக்குது. ஜஸ்ட் வந்து நம்ம இறங்குது இந்த மாதிரி ஜென்ரல் நியூஸை மட்டும் வச்சு ஒரு பங்கில் முதலீடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.